இருந்தாலும் அவர் எனக்கு வந்து அந்த எப்பவுமே ஒரு பக்கபலமாக இருந்திருக்கிறாரு அதற்கான நன்றியை நேரில் சொல்ல வேண்டியிருந்தது அதுக்காக தான் அவர் லண்டன்லேருந்து திரும்பி வந்ததும் நம்பர் ஒன் வெல்கம் பேக் சென்னைக்கு மீண்டும் வந்த அண்ணாமலை அவர்களை வரவேற்கும் விதமாகவும் எனக்கு நடந்த சோதனையான காலகட்டத்தில் பக்கபலமாக இருந்ததற்காக நன்றி தெரிவிப்பதற்காகவும் தான் நான் இங்கே வந்தேன் வந்த இடத்துல இருவருக்கும் முக்கியமான விஷயங்களை நாங்க கண்டிப்பா விவாதிச்சோம் அந்த விவாதம் இன்னும் முற்று அதற்கான தொடர்ச்சி மீட்சி இருக்கிறது முழுசா விவாதிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு செய்திகளை தர இப்ப அப்படி கொடுக்கறதுக்கு எந்த செய்தியும் இல்ல ஓகேங்களா இல்ல அதான் இப்ப நான் இப்ப சொன்னதை நீங்க கேட்கலன்னு நினைக்கிறேன் நீங்க எதிர்பாருங்க நீங்க எதை வேணும் எதிர்பார்க்கலாம் நான் வந்து எதை சொல்றேனோ அதை தான் சொல்ல போறேன் சரிங்களா என்ன எந்த ஆ சரி ஆமா ஆ உள்ள இப்ப நீங்க நான் உள்ள என்ன விவாதிச்சேன் அப்படிங்கறத உங்க எல்லாருக்கும் பகிரணும்னா கண்டிப்பா தலைவரும் நானும் வந்து வெளியவே இங்கேயே வந்து பேசிருப்போமே அது வந்து ஒரு பிரைவேட் கான்வர்சேஷன் அதனால நீங்க என்னோட கருத்தை சொல்லுங்க நான் அவங்க கிட்ட என்ன பேசுனங்கிறதோட முழு விவரத்தையும் முழுசா பேசி முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றேன்னு ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணிட்டேன் என்னுடைய கருத்தை நான் மீண்டும் கூட சொல்றேன் திமுகவின் ஆட்சியை அகற்றி ஒரு புதிய காற்று தமிழகத்தில் வீச வேண்டுமானால் அதற்கு எல்லோரும் ஒருமித்த ஒரு கூட்டணியாக இருந்து அதை தேர்தலை சந்திப்பது என்பது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நல்ல ஒரு முன்னேற்பாடாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் தான் எல்லாரும் நினைக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை ஆனா நான் இதை வந்து இன்னைக்கு நம்புறேன் நாளைக்கும் நம்புவேன் வேற எதுவும் இருக்கா கொஞ்சம் தெளிவா இல்ல இன்னைக்கு நாங்க வந்து கடந்த ஒரு மாதமாக என்னுடைய நான் சந்தித்து கொண்டிருக்கும் வேறுபாடுகள் என் வாழ்க்கை ரொம்ப மாறி போச்சு இந்த ஒரு மாசமா அந்த மாற்றங்களை பத்தி தான் நாங்க வந்து இன்னைக்கு பேசினோம் கொஞ்சம் அரசியலும் பேசியிருக்கோம் மொத்த அரசியலும் பேசி பிடிச்சிட்டு தான் உங்ககிட்ட சொல்ல போறோம் சரிங்களா இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இதை நீங்க யாரும் கேட்கலனாலும் நான் வந்து இத சொல்றேன் நீங்க அப்புறம் எடிட் பண்ணிக்கோங்க இளையராஜா அவர்களை பற்றிய சர்ச்சை இளையராஜா என்பவர் ஒரு இசை கடவுள் கடவுளுக்கு கோயிலுக்கு போகணுங்கிற அவசியமே இல்ல இளையராஜா அவர்கள் எங்க போனாலும் அதுவே அவரே வந்து ஒரு கடவுள் ஒரு கோயில் தான் ஆனா அவர் என்னவோ உள்ள உள்ள விடல கோயிலுக்குள்ள விடல அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை வந்திருக்கிறத வந்து வன்மையாக கண்டிக்கிறேன் இப்படிப்பட்ட பிரச்சாரங்களை வச்சு எத்தனை நாளுக்கு தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே ஏன்னா கருவறைக்குள்ள எந்த ஜாதியுமே போக முடியாது அது ராஜாசாரா இருந்தாலும் சரி கஸ்தூரியா இருந்தாலும் சரி ரங்காசாரா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் கருவறைக்குள்ள போக முடியாது இதோ என் கூட இருக்கிறது என்னுடைய தெலுங்கு சொந்தங்கள் தமிழ்நாடு தெலுங்கு மக்கள் இயக்கத்தை சேர்ந்த என்னுடைய சகோதரர் தேவரகொண்டா ராஜு புரொபர் ராவ் இதுவும் ஒரு ஸ்ரீனிவாசன் மனோஜ் கருடா எல்லாரும் இவங்க எல்லாரும் என்னுடைய நான் இந்த அசோசியேஷன் மெம்பரு தமிழ்நாடு தெலுங்கு மக்கள் இயக்கத்துடைய மெம்பரு நான் அவங்க யாரும் நினைச்சாலும் யாரு நினைச்சாலும் கருவறைக்குள்ள போக முடியாதுங்க அது எந்த ஜாதியா இருந்தாலும் சரி பிராமின்ஸா இருந்தாலும் சரி கருவறைக்குள்ள போக முடியாது கருவறைக்குள்ள அர்ச்சகர்கள் மட்டும்தான் போக முடியும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்போ அர்ச்சகர்கள் எந்த ஜாதியா இருந்தாலும் போக முடியும் இவ்வளவுதான் மேட்டர் இத திருச்சி பிரிச்சு பேசுற இந்த இந்த வன்ம போக்க கண்டிச்சு தான் நவம்பர் மூணாம் தேதி கஸ்தூரி பேசினா அதையே தான் திருப்பியும் பேசுறான் இல்லங்க அவர் போக முயற்சியே பண்ணல இதோ இங்க நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்க அவ்வளவுதான் அவருக்கு மரியாதை பண்ணணும் இந்த இடத்துல நில்லுங்கன்னு சொல்றாங்க அங்க அவர் நிக்கிறாரு இவ்வளவுதான் நடந்தது அத வந்து இங்க நில்லுங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னதுதான் பிரச்சனைய வேற எதுவும் இருக்கா நன்றி